18 வயசு கழிச்சு தான் அந்த குழந்தை எடுக்க முடியும். ஒருவேளை 9 வயசுல போடுறீங்க அப்படின்னா 14 வயசு, 14 வருஷத்துலேயே நீங்கள் எடுத்துடலாம். ஏன்னா 9 வயசுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால ஒன்றும் கவலை இல்லை. ஒருவேளை நம்மளால 10 வயசுக்குள்ள நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியல, நான் மறந்துட்டேன் அப்படின்னா இன்னொரு ஸ்கீம் இருக்கு, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் PPF அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. இதுதான் ஜென்ரலாக என்னன்னா செல்வ மகன் திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க, செல்வ மகன் அப்படின்ட்டு. இதுல எந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. பெண் குழந்தை, ஆண் குழந்தை, குழந்தைன்னு இல்லை, மகளிர் முதியோர்ல இருந்து 60 வயசுக்குள்ள யார் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுல செல்வமகள் ஸ்கீமை விட 50 காசு கம்மி. இதுல 8 வருஷத்துல டபுள் ஆகுது அப்படின்னா இதுல இந்த ஸ்கீம்ல PPF ஸ்கீம்ல ஒரு 9 வருஷத்துல டபுள் ஆகும். இந்த டிஃபரன்ஸ் மட்டும்தான். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா என் பையனுக்கு என் பையனோட 2 வயசுல அவருக்கு PPF scheme போடுறேன். எனக்கு என்னோட 34 வயசுல PPF scheme போட்டிருக்கேன். அவர் ஒருவேளை அவரோட 34 வயசுல நான் சொன்ன ஒரு 30 லட்சத்தையோ இல்லை ஒரு 16 லட்சத்தையோ வாங்கிட்டு போவாரு. நான் என்னோட 60 வயசுல அதே ஒரு 16 லட்சத்தை வாங்கிட்டு போவேன். எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு காசு ஆயிடுச்சு. அவர் வந்து சமுதாயத்துல காலடி எடுத்து வைக்கும் போது அவருக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குது. கல்யாணத்துக்கு பயன்படுத்துறாரா அதை படிப்புக்கு பயன்படுத்துறாரான்றது அது அவரோட விஷயம். நான் இந்த ஸ்கீம் எல்லாம் பத்தி படிச்சுட்டு இது இப்படி ட்ரைனிங் கொடுக்க போறேன் அப்படின்ற வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நான் யோசிச்ச விஷயம், எங்க அப்பா ஒருவேளை இந்த ஸ்கீம்ல பணம் போட்டிருந்தா நேரம் எனக்கு கையிலே 32 லட்சம் இருந்திருக்குமே அப்படின்ட்டு. சரி, நான் ஃபீல் பண்ண விஷயத்துல என் பிள்ளையாவது ஃபீல் பண்ணாம இருக்கட்டும் அப்படின்ட்டு இதை பத்தி படிச்ச உடனே போயிட்டு அவன் பேர்ல ஒரு PPF, என் பேர்ல ஒரு PPF போட்டாச்சு. இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னா, நீங்க மாசம் மாசம் கரெக்டா கட்டி தான் ஆகணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. நீங்க இப்ப இந்த மாசம் வேலை இருக்கும், அடுத்த மாசம் வேலை என்ன பண்றது, கட்டலனா ஃபைன் போடுவாங்களா, யோசிக்கவே வேணாம். அதெல்லாம் எதுவுமே இல்லை. வருஷத்துக்கு மினிமம் 250 ரூபாய் கட்டினால் போதும். நம்ம போடுற காசு அத்தனையும் கவர்மெண்டோடைய அக்கௌண்ட்ல இருக்கும். நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல இல்ல பேங்க்ல எங்க போட்டாலும் அவங்க கவர்மெண்டோட அக்கௌண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. இன்னொன்று மெயின் அதை ரன் பண்றது ஸ்டேட் பேங்க்கும் போஸ்ட் ஆஃபீஸும் மட்டும்தான். அதனால நம்ம கவர்மெண்ட்ல தான் போட போறோம். நம்ம இப்ப இது மாதிரி பப்ளிக்ல பேசும்போது பிரைவேட்டோட விஷயங்கள் எதுவுமே பேச போறது இல்லை. ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கீம் மட்டும்தான்.
கவர்மெண்ட் ஸ்கீம் எல்லாமே.
அதை நாங்க பண்ணுங்க, எங்ககிட்ட காசு கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டோம். அதே மாதிரி நீங்க உங்ககிட்ட யாராவது இது மாதிரி பேசி காசை கொடுங்கனாலும் கொடுத்துறாதீங்க. உங்க நீங்க பணம் போடுறீங்க அப்படின்னா யாரு எவ்வளவு பேர் வெள்ள மாதிரி பேசினாலும் கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது பேங்க்ல மட்டுமே நீங்க போய் பணத்தை போடுங்க.
போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க் தான் போகணும்.
யார் கையிலையும் கொடுத்துறாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நான் பேசிட்டு போயிருவேன், இன்னும் நாளை அடுத்த நாள் வந்து ஏற்கனவே ஒருத்தர் பேசினார்லாமா அது பணம் பிடிக்க வந்திருக்கேன்னா கொடுக்கக்கூடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்குதுன்றதுனால சொல்றதே ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்ல வேண்டியதா இருக்கு.
பணம் எப்பா இருந்தாலும் நீங்கள் நேராக கொண்டு போஸ்ட் ஆஃபீஸ் போடுங்க, அதான் கரெக்டு.
இதுல பணம் கட்டலன்னா எந்த சார்ஜுமே கிடையாது. ஒருவேளை இந்த மாசம் பணம் கட்டிட்டு அடுத்த மாசம் பணம் கட்டலையே இல்ல, இந்த மாசம் என்கிட்ட ஒரு 2000 இருக்கா கட்டலாம்.
அடுத்த மாசம் 5000 இருக்கா கட்டலாம். அடுத்த மாசம் செலவு காசு இல்லை, ஃபங்க்ஷனா கட்ட வேண்டியதில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபைனோ சார்ஜோ எதுவும் பிடிக்க போறது இல்லை. ஒருவேளை ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் கட்டல, நான் சொன்ன அந்த மினிமம் 250 ரூபாய் கட்டலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வருஷம் போயிட்டு என் அக்கௌண்ட் இது மாதிரி பணம் கட்ட மறந்துட்டேன் அப்படின்னீங்கன்னா ஒரு 8 ரூபா மட்டும் ஃபைனை போட்டு நீங்கள் மறுபடியும் பணம் கட்டலன்னு சொல்லிடுவாங்க. கட்டின பணம் என்னைக்குமே இல்லை அப்படின்னு ஆகாது.
ஆ இருக்குதா?
இப்போ இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா 3 வருஷத்துக்குள்ள பணம் கட்டிட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த காசை கொடுக்க மாட்டாங்க.
சொல்லுவா சொல்லுவா.
2 வருஷம் கழிச்சு பணம் கட்டிருப்பீங்க, 5 வருஷம் கழிச்சு பணம் கட்டினேன், 2 வருஷம் தான் கட்டினேன் அப்படின்னு கேட்கும்போது அந்த காசை திரும்ப கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. இந்த 2 திட்டத்திலையும் செல்வ மகன்லையும் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்லையும் அந்த மாதிரி கிடையாது. நீங்க 6 மாசம் கட்டினாலும் அந்த பணம் அப்படியே 14 வருஷம் கழிச்சு கைக்கு வந்துடும். இந்த 2 ஸ்கீம்ல வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குதா?
இது 14 வருஷம் கழிச்சு தான் சார் எடுக்க முடியும் சார்.
14 தான் சார், கண்டிப்பா 14. இப்போ நான் 32 வயசுல போட்டிருக்கேன் அப்படின்னா இன்னொரு 14 வருஷம் கழிச்சு அந்த பணத்தையும் நான் எடுக்க முடியும்.
நம்ம போடுற தேதியிலேருந்து 14 வருஷம்.
14 வருஷம்.
ஆனால் ஆண் பெண் வயசு வித்தியாசம் இல்லை.
இந்த பிபிஎஃப்ல உங்களுக்கே பணம் போட்டுக்கலாம்.
செல்வ மகள் வந்து பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் தான் 15 கீழே. அது ரெண்டுக்கு தான் வித்தியாசம். ஏழு பொம்பளை பிள்ளையா இருந்தால் வேறு ஸ்கீம், பையனுக்கு வேறு ஸ்கீம். இது நம்ம பெரியவங்களே போடலாம்,
மாசம் கட்டலாம்,
மாதத்துக்கு 500 ரூபா கட்டலாம்.
கட்டலாம்.
தாராளமா கட்டலாங்க ஐயா.
பையனுக்கு.
பையனை கட்டலாம். கட்டுங்க.
நம்மளால உயர்ந்ததை கட்டலாம், அது வந்து கட்டாயம் இல்லை,
நீங்க ஒரு மாசத்துலயே 4 தடவை கூட கட்டலாம். ஏன்னா எடுக்க முடியாது, அவ்வளவுதான்.
எடுக்க முடியாது.
சரி, அனுப்புகிற பணம் கிடைக்கல அப்படின்னாக்கா அது போட்ட பணத்துக்கு
கட்ட வேண்டியது இல்லை. ஏன் கட்டலன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. உண்டு அப்படியே இருக்கும். பையனை கொடுத்துருவாங்க. 18 வயசு கழிச்சு பையனை கொடுத்துருவாங்க. இன்னொன்னு இப்போ நீங்க பணம் போடுறமே அந்த பாஸ்புக் மறந்து போச்சு, அது இது எந்த தொல்லையும் கிடையாது. வளர்ந்த அந்த பையன் 18 வயசு கழிச்சு என்னைக்காவது போஸ்ட் ஆஃபீஸ் சைடு போய் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஆதார் கார்டை கொடுத்த உடனே ஏற்கனவே உங்க அக்கௌண்ட்ல செல்வமகள் இருக்குதுப்பா அந்த காசு, அதை எடுத்துக்கிறியான்னு கேள்வி கேட்டுருவாங்க. எல்லாமே ஆதார் மயமாகி போச்சு. எந்த ஊர்ல போய் எங்க போய் ஆதார் கொடுத்தாலும் உங்க அக்கௌண்ட்ல இவ்வளவு காசு இருக்குது, உங்க தாத்தா போட்டிருக்காங்க, உங்க அம்மா அப்பா அன்னைக்கு சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாமே ஆதார் மயம். அதனால இப்போ இன்கேஸ் நம்ம போட்டுட்டு மறந்துட்டோம் என்ன பண்றது, பாஸ்புக் தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்றது, அந்த பயம் நமக்கு தேவையில்லை.
இடையில எடுக்க முடியாத ஒன்று தான் அதில் வந்து எடுக்க முடியாது, அவ்வளோதான்.
14 வருஷம் எடுக்க முடியாது. எனக்கு எதுவும் ஆகலைன்னா ஒருவேளை பணம் அப்படியே போயிருமோ, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னா, அப்படி ஏதாவது ஆச்சுன்னா நம்ம நாமினின்னு ஒருத்தர் போட்டிருப்போம், வாரிசுதாரர்னு, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ என் பேர்ல போட்டிருக்கேன், ஒரு 5 வருஷத்துல எனக்கு ஏதாவது ரிஸ்க் ஆயிடுச்சுன்னா என் ஒய்ஃபு கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸி.
வாரிசுக்கு
கண்டிப்பா. அப்புறம் நம்ம போட்ட பணம் நம்ம குடும்பத்துக்கு கண்டிப்பா வந்துடும்.
இதை பற்றின விவரம் வந்து இ சேவை மாவட்ட செயலர் கேட்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் கேட்கலாம்.
போஸ்ட் ஆஃபீஸ் அங்க வந்து சர்டிஃபிகேட் மட்டும் அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. இந்த கார்டு, நீங்க வீடு கட்டிங்களா அது, பென்ஷனு, இந்த கம்யூனிட்டி ஜாதி சான்றிதழ், அது எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பணம் போடுறது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைன்னா பேங்க்லேயே நீங்க கேட்கலாம். உங்களுக்கு எந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்க்லேயே நீங்க கேட்கலாம். நிறைய ஸ்கீம் இருக்கு. நீங்க இன்கேஸ் ஏதாவது ஒவ்வொரு ஸ்கீம் வேணும்னா நீங்க தனியாக கேட்டுக்கோங்க. ஏன்னா யாருக்குமே உட்காந்து டைம் இல்லை.
வேலை வேலை வேலையை விட்டு
ஏன்னா ஆல்ரெடி நீங்களாம் கிளம்புற நேரம் ஆச்சு, நான் தான் முதல்ல வந்தேன்னு சொல்ல ஆரம்பிச்சதுனால இந்த 2 ஸ்கீமோட முடிச்சிட்டோம். இந்த 2 ஸ்கீம்லேயே பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத. இந்த செல்வமகள் ஸ்கீம்லேயே இப்போவே வந்து 16 லட்சம் 30 லட்சம் வச்சிருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
இன்னும் ரெண்டே ரெண்டு ஸ்கீம் மட்டும் சொல்லி முடிச்சாரேன். சின்ன ஸ்கீம் தான். எல்லா பேங்க்லேயுமே ரன் ஆகக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்கீமு PMSBY Suraksha Bima Yojana அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு 20 ரூபா மட்டும் பிடிப்பாங்க. ஒருவேளை நமக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா, ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு கிடைக்கும். உங்களுக்கு பிடிக்கிறாங்க. இப்போ என்னன்னா பேங்க்குக்காரங்களே நம்மளை கேட்காம பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
அவங்களே நம்ம நல்லது பண்ணிட்டாங்க. ஆனால் என்னன்னா நம்ம வாரிசுகிட்ட சொல்லிட்டு போயிடணும். இதை சொல்லும்போது திட்டுவாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கார மாட்டே போய் நான் சொல்லுவேன், நான் வந்து ஒரு 1000 ரூபாய் கட்டியிருக்கேன்,
அவங்க ஸ்லிப்பு கொடுத்துட்றாங்க.
அந்த ஸ்லிப்பை நானே வச்சுக்கிட்டா எப்படி எங்கள் வீட்டுக்காரமாக்கு தெரியும் கிளைம் பண்ணுறது?
இன்சூரன்ஸ் கொடுத்துட வேண்டியது.
ஏன்னா நான் இன்சூரன்ஸ் போட்டால் ஸ்லிப்பை என்கிட்ட கொடுத்துட்றாங்க. நான் இல்லைன்னா தானே அந்த காசு வந்து நம்மளோட நாமினிக்கு போவோம். அப்போ நான் அந்த ஸ்லிப்போட நான் போய் சேர்ந்துட்டேன்னு வைங்க, நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதே எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு தெரியாது. அப்போ எப்படி அவங்க போய் கிளைம் பண்ணுவாங்க? சேர்த்து வச்சிருக்கோம் அப்படின்னா யாருக்கும் சொல்லாமல் பத்திரமா சேர்த்து வச்சுக்கலாம். இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது
இன்சூரன்ஸ் அது பேங்க்ல வந்து நம்ம கேட்கவே மாட்டாங்க. அவங்க பிடிச்சிட்டே இருப்பாங்க.
அவங்க பிடிக்கிறாங்க மேடம், அவங்க அவங்க பிடிக்கிறாங்கன்றத உங்களுடைய வாரிசுக்கு சொல்லி வைங்கன்னு சொல்றேன்.
நம்ம போய் கேட்டால் தான், ஸ்டேட்மெண்ட் பார்த்து போய் கேட்டால் தான்.
இப்போ எனக்கு பிடிக்கிறாங்க, இப்போ நான் எனக்கு ஏதாவது ரிஸ்க் ஆயிடுச்சு, அப்போ நான் 20 ரூபா கட்டின காசு அப்படியே போயிரும்ல. 2 லட்சம் எப்போ கிடைக்கும்? என் மனைவிக்கு எப்போ கிடைக்கும்? என் வீட்டுக்காரரு இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு, அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா 2 லட்சம் உண்டு அப்படின்னு அவங்கள சொல்லி வைக்கணும்ல. இப்போ நான் சொன்னேன், நான் வந்து வருஷம் 1000 ரூபாய் கட்டுறேன், எனக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு நான் அவங்கள்ட்ட சொல்றேன். அவங்க திட்ட தான் செய்வாங்க, ஏன் அபசகுணம் பேசுற அப்படிம்பாங்க. ஒருவேளை நடந்துட்டா என்ன பண்றது, உன்னை காப்பாற்ற ஆள் வேணுமே, நான் தான் இருக்க மாட்டேனே அப்படின்றதுனால இதெல்லாம் சொல்லி வைக்கிறோம். இன்னொன்னு JJBY Jeevan Jyoti Bima Yojana அப்படின்னு சொல்லிட்டு இது 436 ரூபா மட்டும் முடிப்பாங்க வருஷத்துக்கு. இந்த ஸ்கீம்ல டெத் அப்படிங்கிறது எதுல எப்படி நடந்தாலும் 2 லட்ச ரூபா உண்டு. ஒருவேளை நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாங்க, இல்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என்ன நடந்தாலும் இந்த 436 ரூபா கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இதுலயும் நம்ம குடும்பத்துக்கு 2 லட்ச ரூபா உண்டு. இந்த ரெண்டு ஸ்கீமும் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா குடும்பத்துல உள்ளவங்களுக்கு ஒரு 4 லட்ச ரூபா கிடைக்கும் ரொம்ப ஈஸியா. இந்த பணக்காரங்க இருக்காங்கல்ல, இந்த பணக்காரங்க வீட்டுல யாராவது ஒரு பணக்காரர் இறந்து போயிட்டாருன்னா அந்த குடும்பத்துல பயமே இருக்காது. காரணம் என்னன்னா, ஒரு பணக்காரர் இறந்து போயிட்டாருன்னா அவர் உயிரோட இருந்து ஒரு 10 லட்சம் சம்பாரிச்சு கொடுப்பாருன்னா அவர் 1 கோடிக்கு இன்சூரன்ஸ் போட்டிருப்பாரு. அவர் போய் சேர்ந்துட்டா அவங்க குடும்பம் மேல போயிடும். ஏன்னா 1 கோடி வருது, அவர் இருந்தாலே மாசம் 1 லட்சம் தான் சம்பாதிப்பாரு. அவர் ஆல்ரெடி 1 லட்சத்துக்கு 1 கோடிக்கு இன்சூரன்ஸ் போட்டிருப்பாரு. அவர் போயிட்டாருன்னா 1 கோடி வரும். ஃபேமிலி உடனே வீடு காரும் செட்டில் ஆகி அடுத்த லெவலுக்கு வந்துருவாங்க. மறுபடியும் அதே ஃபாலோ பண்ணி அந்த பணக்கார குடும்பம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அப்பா பண்ண மாதிரி நம்மளும் பண்ணுவோம்ட்டு இவங்களும் அந்த இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ரிஸ்க் ஆக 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 குடும்பம் நல்லா போயிட்டே இருக்கும். ஆனா அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்குல்ல, மிடில் கிளாஸ் இந்த லோயர் மிடில் சொல்றவங்க இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த இன்சூரன்ஸ் போடுறதெல்லாம் நமக்கு பிடிக்காது. அதுல போயிட்டு பணம் போட்டுட்டு அந்த இன்சூரன்ஸ் போடும் போது நான் சாகும் போது பேங்க் இருக்குமா, நான் இருப்பனா, அதை வாங்குறதுக்கு நான் இருப்பனா, இதெல்லாம் பேசுகிற ஆள்லாம் இருக்காங்க. எங்கள் அப்பாவே பேசுவார். இன்சூரன்ஸ் போடுறதுக்கு யாராவது பிடிக்கிறதுக்கு ஆள் எல்ஐசிக்காரங்க வந்தாங்கன்னா 60 வயசுக்கு அப்புறம் இவ்வளோ காசு கிடைக்கும்னு சொல்லும்போது, அந்த 60 வயசுல நீ இருப்பியா, நான் யார்கிட்ட காசு கேட்கறது, 60 வயசுக்கு அப்புறம் நான் முதல்ல இருப்பேனா அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ நிலைமை என்னாச்சுன்னா, எங்கள் அப்பாவுக்கு 65 வயசு, குடும்ப சூழ்நிலை வேற வழி கிடையாது, எனக்கும் அவ்வளோ வருமானம் கிடையாது, எனக்கு பொண்டாட்டி புள்ள இருக்கு, அவர் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்காரு. இப்போ சொல்லி காமிக்கிறாரு, 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் சொன்னானே, அவனும் உயிரோடு இருக்கா, அவரும் உயிரோடு இருக்காரு, எல்ஐசியும் உயிரோடு இருக்கு, கவர்மெண்ட் தானே, எல்லாமே இருக்கு. இப்போ யோசிக்கிறாரு, 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செஞ்சிருக்கலாமே அப்படின்ட்டு. இப்பவும் கேட்குறாங்க. இப்பவும் நான் சொல்ற இடத்துல 60 வயசுக்கு அப்புறம் நீ இருப்பியா, நான் இருப்பனா, நாடு இருக்குமான்னு கேட்குறாங்க. எவ்வளவு நாள் தான் அதை கேட்டுட்டே இருப்பீங்க? முதல்ல இதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. எப்படி நமக்கு 60 வயசு ஆகதான் போகுது, யாரும் போய் சேர போறது இல்லை, எல்லாரும் உயிரோடு இருப்போம், நல்லபடியா இருப்போம். இது நமக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா. அடுத்தது அடல் பென்ஷன் யோஜனான்னு ஒரு ஸ்கீம், இதுவும் கவர்மெண்ட் ஸ்கீம். மாசம் மாசம் யாருக்காவது பேங்க்ல பணம் பிடிக்கிறாங்களா?
மேலே இந்த கேம்ப் போட்டேன். எல்லாரும் மேக்ஸிமம் என்னோட வார்டில் நினைக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 700-800 பேருக்கு மேலே நலவாரிய கார்டு போட்டு கொடுத்துட்டேன். அதில் பெனிஃபிட்ஸ் வாங்கினவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. இருக்க இருக்க இந்த வர மந்த்லேயே நான் சார் சொன்ன மாதிரி பிபிஎஃப் ஸ்கீமுக்கு இந்த இதுலேயும் போட்டு தந்துடுறேன். இன்னும் ஃப்யூச்சர்லேயும் வரதுக்கு முன்னாடி இந்த ஓட்டர் ஐடி எல்லா இடத்துலையும் வந்து என்னென்னா மெயினாக இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கணுங்கிறதே இன்னும் நிறையா பேர்த்துக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்திராணிங்கிற கஸ்டமர் இனிஷியல்லேருந்து ஒவ்வொன்றுக்கும் ப்ராப்ளம். இப்போ வரைக்கும் அவங்களுக்கு 3 வருஷமாக ஃபாலோ பண்ணி டிசியில், அவங்களோட டிரைவிங் லைசன்ஸில், ஓட்டர் ஐடியில், பேங்க் பாஸ்புக்கில், ஆதாரில் ஒவ்வொன்றில் ஒவ்வொரு நேம். ஸ்கூல் டிசியில் எடுத்தால் இந்திராணின்னு இருக்குது, ரேஷன் கார்டில் எடுத்தால் இந்திரான்னு இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தீங்கன்னா இந்திராணின்னு இருக்குது. ஒவ்வொன்றில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றில் ஸ்பெல்லிங் வேறு சேஞ்சஸ். அதோட நெசசிட்டி இன்னும் நிறையா பேர்த்துக்கு தெரியல. ஒரு ஆதாரில் நம்ம ப்ரூஃப் என்ன இருக்கோ அதுதான் எல்லாத்துலேயும் இருந்துக்கணும். சர்டிஃபிகேட்ஸில் முதற்கொண்டு அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது நாளைக்கு. இதுதான் மெயின் இந்த நம்ம கேம்ப் போடுறதுக்கான மெயின் ரீசனே அதுதான். நம்மளோட ப்ரூஃப் எல்லாமே நம்மள்ட்ட எல்லாமே கரெக்டாக ஏன் யார்கிட்டயுமே இல்லை. அதனால் ஓட்டர் ஐடி கேம்பும் இப்போ அடுத்தது பிபிஎஃப் கேம்பும் நான் போட்டு இந்த மந்த் எண்ட்லேயே நான் போட்டு தரேன். எல்லாரும் பெனிஃபிட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன ஸ்கீம்ஸில் வேறு எதுவும் ஃபியூச்சர்ஸில் என்ன நல்ல ஸ்கீம்ஸ் வந்துச்சுனாலும் அதை செய்கிறதுக்கு மொதல் இது நம்ம வார்டாக தான் இருக்கும். Thank you.